காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவில் நிகழவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக பர்கூர் நகரம் தியானலிங்கா மெடிக்கல்ஸ் ராமனையா அவர்கள் 5 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு திருக்கோயிலின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். காலபைரவாஷ்டமி திருவிழா நடைபெறவுள்ள அன்னதானத்திற்கு நன்கொடையாக பர்கூர் ஆட்டோ சம்பத் ஐயா அவர்கள் 15 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். பைரவ நிலையத்தின் நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக 50 கிலோ துவரம் பருப்பினை பர்கூர் பைரவ பிரியன் குடும்பத்தார்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்பினும் தொண்டர் தருகிறார் பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடுமின் புலவீர்கள் இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கெடலுமா அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் மையுறல். அன்னதானத்துக்கு போய் சேர. சிற்றம்பலம். பைரவ நிலையத்தின் 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி திருவிழாவில் நடைபெறவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக பாலேப்பள்ளி கிராம நிர்வாக அலுவலர் போற்றுதலுக்குரிய திரு கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் 5 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பைரவ நிலையத்தில் நடைபெறக்கூடிய நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக வேப்பல் நத்தம் கிராமம் ஐயாசாமி ஐயா அவர்கள் 2 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்குகின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். பைரவ நிலையத்தில் நடைபெறக்கூடிய நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக வாலூர் கனகராஜ் ஐயா அவர்கள் 2 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்குகின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். பைரவ நிலையத்தின் நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக 17 சிப்பம் அரிசியை வேப்பல் நத்தம் ஊர்கவுண்டர் திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள் மூலமாக பெரியோர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அரிசி வழங்கிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி திருவிழாவில் நடைபெறக்கூடிய நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக சந்திரபுரம் ஊர் பொதுமக்கள் அடியார்கள் 7 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். பைரவ நிலையத்தில் நடைபெறக்கூடிய 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவில் நிகழ உள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக கல்நார்சம்பட்டி சாந்தி நேரு ஐயா அவர்களுடைய குடும்பத்தார்கள் 5 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பைரவ நிலையத்தில் நடைபெறக்கூடிய காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவில் நிகழ உள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக புதுப்பேட்டை நிலவன் பரத் குமரன் அவர்கள் சார்பாக 5 சிப்பம் அரிசி நன்கொடையாக வழங்கப்படுகின்றது. திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவிற்கு நடைபெற உள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக 80 சிப்பம் அரிசியினை ஊத்தங்கரை வட்டம் ஆண்டியூர் கிராமம் மாணிக்கவாசக பெருமானுடைய திருமடத்தை சார்ந்த அடியார் பெருமக்கள், ஊர் பெரியவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அத்துணை அடியார்களுக்கும் திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவில் நடைபெற உள்ள நித்திய அன்னதானத்திற்கு 10 சிப்பம் அரிசி நன்கொடையாக தாய்மார் புதூர் கார்த்திக் தேன்மொழி அவர்களுடைய குடும்பத்தார்களும் உறவினர்களும் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். காலபைரவாஷ்டமி பெருவிழாவில் நடைபெற உள்ள நித்திய அன்னதானத்திற்கு புதுப்பேட்டை சங்கரையா அவர்கள் 2 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம் கோயில் திருவிழா 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி திருவிழா 11 நாள் சிறப்பாக பைரவர் தேர் திருவிழா நடக்கும். ஊர் பெரியவங்க எல்லாரும், ஊர் மக்கள் எல்லாரும் இந்த திருவிழாவில் அவசியம் நீங்கள் எல்லாம் கலந்துக்கணும். அதுக்காக அழைப்பு கொடுக்கறதுக்காக. அப்படி சார். தென்னாடுடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவில் நடைபெறவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக 50 சிப்பம் அரிசியை எக்கூர் வாழ் பொதுமக்கள் வழங்கியிருக்கின்றார்கள். ஊர் பெரியவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவை முன்னிட்டு நிகழ உள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக திருப்பத்தூர் ஆசிரியர் நகரை சார்ந்த ரேவதி செல்வி அவர்களுடைய குடும்பத்தார்கள் அரிசி நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவிற்கு நன்கொடையாக திருப்பத்தூர் ஆசிரியர் நகர் பிரேம் கௌசல்யா குடும்பத்தார்கள் அரிசி நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நித்திய அன்னதானத்திற்கு திருப்பத்தூர் ஆசிரியர் நகர் ஜெயக்குமார் ஜீனத் அவர்கள் அரிசி நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். ராமநாயக்கன் பேட்டை குட்டூர் ஜெயசுதா வடிவேல் குடும்பத்தார்கள் அன்னதானத்திற்கு அரிசி நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்னதானத்திற்கு நன்கொடையாக ராஜ்குமார் மீனாட்சி குடும்பத்தார்கள் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பழையாம்பட்டு இளவரசன் ஐயா அவர்கள் அன்னதானத்திற்கு அரிசி நன்கொடையாக வழங்குகின்றார்கள். திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்னதானத்திற்கு நன்கொடையாக அரிசியை மோகனா அம்மா அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். 18ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவை முன்னிட்டு நடைபெறவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக ஏலகிரி கிராமம் ரக்கணம்பட்டி ஊர் பெரியவர்கள் 16 சிப்பம் அரிசி, ஒரு சிப்பம் பருப்பு நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக ஊர் பெரியவர்கள், ஊர் பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். 18ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவில் நடைபெறவுள்ள அன்னதானத்திற்கு நன்கொடையாக ஏலகிரி கிராமம் திரு மணி ஐயா அவர்களுடைய குடும்பத்தார்கள் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். 18ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவின் நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக 13 சிப்பம் அரிசி ஏலகிரி கிராமம் பச்சையம்மன் கோயில் சார்ந்த பெரியோர்கள், ஊர் பொதுமக்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். 18ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவில் நடைபெறவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக 11 சிப்பம் அரிசியை ஏலகிரி கிராமம் குரலரசன் குடும்பத்தார்கள் வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். 18ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவில் நடைபெறவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக சோலையார்பேட்டை EVR tea கடை சார்பாக 2 சிப்பம் அரிசி நன்கொடையாக வழங்கப்படுகிறது. திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு 18ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவை முன்னிட்டு நடைபெறக்கூடிய நித்திய அன்னதானத்திற்கு 35 சிப்பம் அரிசியை கட்டேரி வனத்து காளியம்மன் கோயில் சார்பாக பக்தர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். எல்லா பக்தர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவில் நடைபெறவுள்ள அன்னதானத்திற்கு நன்கொடையாக நித்யா குடும்பத்தை சார்ந்தவர்கள் 2 சிப்பம் அரிசி நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்னதானத்திற்கு நன்கொடையாக ஜோலார்பேட்டை சுரேஷ்குமார் ஐயா அவர்கள் அரிசி நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அன்னதானத்திற்கு நன்கொடையாக ஜோலார்பேட்டை கிருஷ்ணன் ஐயா அவர்கள் ஒரு மூட்டை பருப்பினை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜோலார்பேட்டை மார்கொண்டன் ஐயா அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னதானத்திற்கு நன்கொடையாக மேஸ்திரி படவெட்டு ஐயா அவர்கள் ஒரு சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னதானத்திற்கு நன்கொடையாக KS Ramu சாந்தி அம்மா அவர்களுடைய குடும்பத்தின் சார்பாக ஒரு சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காந்திமதி உதயகுமார் ஐயா அவர்கள் ஒரு சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னதானத்திற்கு நன்கொடையாக அன்பு கண்மணி அவர்களுடைய குடும்பத்தார்கள் ஒரு சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னதானத்திற்கு நன்கொடையாக பாரி மஞ்சுளா குடும்பத்தினர் ஒரு சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னதானத்திற்கு நன்கொடையாக கவிதா கணேசன் குடும்பத்தினர் ஒரு சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்னதானத்திற்கு நன்கொடையாக ஆலப்பிரியானூர் பி பந்தாரப்பள்ளி ஊர் பெரியவர்கள் சேர்ந்து 55 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவில் நடைபெறவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக 14 சிப்பம் அரிசியை மல்லக்கொண்டா கிராமத்து வாழ் ஊர் பெரியவர்கள் பொதுமக்கள் வழங்கியிருக்கின்றார்கள். சாமுண்டீஸ்வரி அன்னையினுடைய திருக்கோயிலில் இந்த அரிசியானது வழங்கப்படுகிறது. அரிசி வழங்கிய அனைவருக்கும் திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவை முன்னிட்டு நடைபெறவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக மல்லகுண்டா திரு சுரேஷ்குமார் ஐயா அவர்கள் ஹரீஷ் குடும்பத்தார்கள் 5 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருவிழாவில் நடைபெறவுள்ள அன்னதானத்திற்கு நன்கொடையாக மல்லகுண்டா பழனி அவர்கள் குடும்பத்தார்கள் 5 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்குகின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மல்லகுண்டா சின்னத்தாய் அவர்கள் ஒரு சிப்பம் அரிசி நன்கொடையாக வழங்குகின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மல்லானூர் குண்டா ஆனந்த் அவர்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரு சிப்பம் அரிசி வழங்குகின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உதயகுமார் குடும்பத்தின் சார்பாக ஒரு சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்குகின்றார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மல்லகுண்டா ரமேஷ் குடும்பத்தார்கள் ஒரு சிப்பம் அரிசி நன்கொடையாக வழங்குகின்றார்கள். திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மல்லகுண்டா நடராஜன் ஐயா அவர்கள் ஒரு சிப்பம் அரிசி நன்கொடையாக வழங்குகின்றார்கள். திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மல்லகுண்டா சித்ரா அம்மா அவர்களுடைய குடும்பத்தின் சார்பாக ஒரு சிப்பம் அரிசி நன்கொடையாக வழங்குகின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவில் நடைபெறக்கூடிய நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக கார்பெண்டர் தண்டபாணி ஐயா அவர்களுடைய குடும்பம் மற்றும் சுற்றத்தார்கள் 15 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவையொட்டி நடைபெறக்கூடிய அன்னதானத்திற்கு நன்கொடையாக சிவகுமார் விஜயலட்சுமி குடும்பத்தார்கள் 5 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவில் நடைபெறக்கூடிய நித்திய அன்னதானத்திற்கு 10 சிப்பம் அரிசி நன்கொடையாக மகேந்திரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவிற்கு நடைபெறவுள்ள அன்னதானத்திற்கு நன்கொடையாக ஜெயராமன் உஷா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் அவர்களுடைய உறவினர்கள், ஊர் பொதுமக்கள் 8 சிப்பம் அரிசி நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவில் நடைபெறவுள்ள அன்னதானத்திற்கு நன்கொடையாக தாண்டகுப்பம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார் ஐயா அவர்கள் குடும்பத்தின் சார்பாக 10 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழாவில் நடைபெறவுள்ள அன்னதானத்திற்கு நன்கொடையாக 10 சிப்பம் அரிசியை புத்துக்கோயில் முன்னாள் தலைவர் மோகன்ராஜ் ஐயா அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் 10 சிப்பம் அரிசியை வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பைரவ நிலையத்தின் 18-ஆம் ஆண்டு கால பைரவாஷ்டமி பெரும் திருவிழாவில் நிகழவுள்ள நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக ஆம்பூர் அருள்நிறை சுந்தர விநாயக பெருமானுடைய சன்னதியின் திருக்கோயில் சார்ந்த பக்தர்கள், அடியார் பெருமக்கள், அறங்காவலர்கள், பெரியோர்கள் 40 சிப்பம் அரிசியை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். பைரவ நிலைய அறக்கட்டளையின் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவில் நடைபெறக்கூடிய நித்திய அன்னதானத்திற்கு நன்கொடையாக 11 சிப்பம் அரிசியை பச்சூர் கிருஷ்ணன் சுகுணா ஐயா அவர்களுடைய குடும்பத்தார்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு திருக்கோயில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். 18-ஆம் ஆண்டு காலபைரவாஷ்டமி பெரும் திருவிழாவிற்கு நிகழக்கூடிய அன்னதானத்திற்கு நன்கொடையாக திரு சக்திவேல் மகேஸ்வரி குடும்பத்தார்கள் பச்சூர் கிராமம் 2 சிப்பம் அரிசி நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார்கள். திருக்கோயில் சார்பாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பைரவன் தாழ் போற்றி, கால பைரவன் தாழ் போற்றி, பைரவன் தாழ் போற்றி, கால பைரவன் தாழ் போற்றி.
தவ திரு பைரவ சுவாமிகள் வடிவில் தலம் அமர்ந்தவனே போற்றி. அகமதில் அமர்ந்தே அரும் பணி புரிய வரம் தரும் சிவமே போற்றி.
பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக, பைரவாய நமக, ஓம் பைரவாய நமக.
அறவாரமும் கோரை முத்து பல் அஸ்திரம் கொண்டாய் போற்றி. தரிசனமே தோஷ பரிகாரம் என திருவாய் மொழிந்தாய் போற்றி.